Hello friends, welcome to our YouTube channel. நாம் இன்னைக்கு என்ன பார்க்குறோம்னா இந்திய அரசியலமைப்பு பார்க்குறோம். ஸோ என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, இப்போ நம்ம ஒரு பாடம் வந்து நம்ம படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் படிக்கிறீங்க, இல்லை உங்களோட ஸ்டடி மெட்டீரியல் எதுனாலும் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அது படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன படிக்கிறீங்கன்னு முதல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க டாபிக்ஸ் எல்லாம். ஸோ அந்த டாபிக்ஸ் எல்லாம் நீங்கள் கவர் பண்ணிட்டீங்களா, இன்றைக்கி டேல வந்து ஒன் டைம் ரிவிஷன் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அந்த என்னென்ன டாபிக் வந்து கவர் பண்ணியிருக்கோம், இன்னும் எது எது கவர் பண்ணணும்னுட்டு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நீங்கள் ஸ்டடி பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டாபிக்ஸ் எல்லாம் வந்து ஒரு பாயிண்ட்ஸ் நோட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து இந்த இந்த டாபிக் வந்து கவர் பண்ணிட்டோம், நெக்ஸ்ட் இந்த டாபிக் வந்து கவர் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்திய அரசியல் அமைப்பில் என்னென்ன கவர் பண்ண போகிறேன்னா, ஆல்ரெடி வந்து ஸ்கூல் புக்ஸில் வந்து கவர் பண்ணிட்டோம். நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்கிற ஸ்கூல் புக்ஸு. அதுக்கப்புறம் என்கிட்ட இருக்கிற கைடு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த கைடில் வந்து கொஷின்ஸ் இருக்கும், ஒன் மார்க் கொஷின்ஸ் மாதிரி. ஸோ அதில் அந்த ஒன் மார்க் கொஷின்ஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பேஜஸ்ஸு பார்த்தீங்கன்னா பேஜ் த்ரீ இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி எயிட் கொஷின்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு பேஜ் ஃபைவ் வந்து நைன்ட்டி எயிட் இருக்குது. அப்புறம் page seven one thirty seven, நைனில் வந்து ஒன் செவன்ட்டி சிக்ஸு, ஒரு பேஜ் லெவன் வந்து டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீனு, அடுத்து டூ ஃபிஃப்டி த்ரீ இருக்குது தேர்ட்டீனில், ஃபிஃப்டீனில் two two eighty six. So அடுத்து வந்து three hundred and sixteen page seventeen. So nineteen பார்த்தீங்கன்னா three forty seven, twenty one pages, twenty three. So பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து twenty five pages four forty five இருக்குது. டுவெண்ட்டி செவனில் வந்து ஃபோர் எயிட்டி கொஷின்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோர் எயிட்டி கொஷின்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஃபோர் எயிட்டி கொஷின்ஸ்க்கும் ஆன்சரோடு இருக்குது. ஓகே, நம்ம இப்போ ஆன்சரை வந்து நம்ம கன்சிடர் பண்ண வேண்டாம். நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்னா, நம்ம படிக்க போகிற டாபிக்ஸ்க்கு ஸோ எந்தெந்த டாபிக்கு எந்தெந்த கொஷின்ஸ் நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க. அதில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். நீங்கள் கொஷின்ஸ் இதை படிக்கும் போதே உங்களுக்கு ஐடென்டிஃபை ஆகிடும். இந்தியாவில் அரசியல் அதிகாரத்தின் முக்கிய ஆதாரம்னா அரசியலமைப்பு. ஏன்னா நம்ம அரசியலமைப்பை வச்சு தான் இந்தியாவோட அரசியல் ஆதாரமே இருக்குது, சரிங்களா? அரசியல் அமைப்பை வச்சு தான் எல்லாமே பிளே பேஸ் பண்ணி நடக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு டாப்பிக்கை படிக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த இதே தெரிஞ்சிடும், நம்ம இதை கவர் பண்ணது பண்ணாதுன்ற மாதிரி. அது மாதிரி அந்த பேஸ் பண்ணி நீங்கள் படிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் கவர் பண்ணுறதுக்கு. அப்போ நீங்கள் கவர் பண்ணிட்டு வர சொல்ல எது எது வந்து கவர் பண்ணிட்டீங்க, கவர் பண்ணலைன்னு இருக்கும். நீங்கள் வந்து இதில் நிறைய அகாடமி புக்ஸும் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா நிறைய அகாடமி இருக்குது. வராண்டா அகாடமி, சாய்ஸ் அகாடமி, அது மாதிரி நம்மளுக்கு சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமி, அந்த மாதிரி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணதுக்கு நிறைய அகாடமி இருக்குது. ஸோ அதில் வந்து மாடல் கொஷின்ஸ் பேப்பரும் இருக்குது, அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் இருக்குது. ஸோ அந்த கொஷின்ஸ் பேப்பர்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி சால்வ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த டாபிக் நம்ம கவர் பண்ணிட்டோமா, ஸோ கவர் பண்ணால் இதில் என்னென்ன கொஷின்ஸ் நம்மளுக்கு கேட்குறாங்க. இப்போ இந்த மாதிரியும் கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நிறைய இந்த மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல் அட்டவணை, ஐந்தாம் அட்டவணை, மூன்றாம் அட்டவணை, நான்காம் அட்டவணை. ஸோ அதில் வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு மேட்ச் the following மாதிரி எல்லாம் நிறைய கேட்கறது இருக்கு. ஏன்னா வந்து இதில் வந்து உங்களுக்கு ஒன் வேர்ட் ஆன்சராக கேட்கறதுக்கு போல இதில் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய கவர் பண்ணிடுவாங்க பாயிண்ட்ஸ். ஸோ வந்து ஒரு நாலு கொஷின்ஸ் இதில் கவர் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால இது இந்த மாதிரி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரி மேட்ச் the ஃபாலோயிங்ஸும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து குரூப் ஒன் எக்ஸாம் வந்து நடக்க போகுது, June fifteenth. So group one எழுதுகிற எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் விஷஸ் சொல்கிறேன். ஸோ நல்லபடியாக எழுதிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து குரூப் ஃபோர் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.